நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் கீர் கிராஸில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா தரமாக இருக்குதுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈன்றும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா நீட்டு போக்கா நல்லா பெருவெட்டான கிடாரியாக இருக்குதுங்க. சுழித்தவரெலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா சைனிங்கான கிடாரிங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். தண்ணி தவள் நல்லா அருமையாக எடுத்துக்கூடிய கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. நல்லா நீள் நீள காம்பில் கறவைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரக்கோணம் பகுதியில இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்லா சூப்பரான கிடாரியாக இருக்குதுங்க. இன்னும் ரெண்டாயிரத்துல நல்லா உடஞ்சி கொடுத்து நாலு மாடு நல்லா பெருவெட்டாகுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. தலைச்சனிக்கே நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட கறவை வர்க்கம் கொண்ட கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. மிக குறைந்த விலையை தான் சொல்லியிருக்காங்க. நெத்தியில் வெள்ளை நல்லா அருமையாக லட்சணமான கிடாரியாக இருக்குதுங்க. ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி மூணாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் அனுசரித்து பண்ணிக்கலாம், கான்டாக்ட் பண்ணுங்கள், பேசிக்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி பேசினாலும் பேசி அனுசரித்து பேசி ஏற்றி விட சொன்னாலும் ஏற்றி விட்டுறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான கிடாரி, நல்லா லட்சணமாக நல்ல ஒரு சூப்பரான வளர்ப்பு கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. தண்ணி தவள்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. தண்ணி தவள்லாம் நல்லா அருமையாக எடுத்துக்கக்கூடிய கிடாரி. காம்பூலம்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக நல்லா ரோஸ் நிறத்தில் நல்லா அருமையாக இருக்குதுங்க. நரம்படி பாருங்கள், பால் தரம் நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்குது. நல்ல லட்சணமான கிடாரிங்க. வாங்கினாலும் ஒரு பின்னாடி ஒரு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல தான் சொல்லியிருக்காங்க.